அஸ்ஸலாமு அலைக்கும். Hi viewers, welcome to VeppaMaram Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் குட்டீஸ்க்கெலாம் பிடித்தமான இஃப்தார் recipe chicken noodles தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளும் அளவும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. இன்றைக்கி நான் ஒரு அரை கிலோ noodles ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து 100 கிராம் கேரட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸு கோஸில் ஒரு காவாசி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சிக்கன் சூப் கட்டி ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டேன். 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கனை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சொட்டு உப்பு போட்டு வேக வச்சு உருத்தி வச்சுருக்கேன். 2 முட்டையும் ஒரு சிட்டிகை உப்பு போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். சில்லி சாஸ், சோயா சாஸ், அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு ஏற்ற பெப்பர். இப்போ அதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ noodles ஐ தண்ணி ஊற்றி வந்து உப்பு போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வேக வச்சு முக்கால் பதத்தில் வடிகட்டி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம noodles ரெடி பண்ண போகிற பாத்திரத்தில் சூடான எண்ணெயில் எடுத்து வச்சுக்கிற முட்டையை ஊற்றி பொடி மாஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு லைட்டாக வதக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தையும் அது கூட சேர்த்து லைட்டாக வதக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கோஸு, கேரட்டு, குடமிளகா இதெல்லாம் இது கூட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மறுபடியும் வதக்கிக்கலாம். லைட்டாக வதங்கினதும் இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுக்கிற சோயா சாஸும் சில்லி சாஸையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு க்யூப் சூப்பு கட்டியை கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி கரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். noodles பாக்கெட்டில் உள்ள நூடுல்ஸ் மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். தேவைக்கான இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற நூடுல்ஸையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா உடையாமல் பொறுமையாக கிண்டி விடுங்க. நான் இன்றைக்கி ஸ்மோக் போட்டு noodles ரெடி பண்ண போகிறேன். பக்கத்து ஸ்டவ்வில் கறியை நெருப்பாக்க வச்சுருக்கிறேன். இப்போது கொஞ்சம் பெப்பரை தூவிக்கலாம். நான் அதிகமாகவே தூவிக்கிறேன், எங்களுக்கு உரப்பு கொஞ்சம் தேவைப்படும். பொடி மாஸ் பண்ணி வச்சுக்கிற முட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரெடி பண்ணி வச்சுக்கிற சிக்கனையும் இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
கறியை ஸ்மோக் போடுறதுக்காக வேண்டி ஒரு சின்ன தட்டையை noodles மேலே வச்சு நெருப்பாக்கி வச்சுக்கிற கறி மேலே கொஞ்சம் ஆயில் ஊற்றி மூடிடலாம். சும்மா ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி அந்த கறியை எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட ஸ்மோக்கி chicken noodles ரெடி ஆயிடுச்சு. noodles சூப்பராகவே வந்திருக்குது, ஸ்மெல்லு நல்லாவே இருக்குது. இந்த recipe வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேப்பமர கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே வரும். உங்களோட பொன்னான கருத்துக்களை கமெண்ட்டை சொல்லுங்கள். இதே மாதிரி நல்ல recipe வீடியோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய். Thanks for வாட்சிங். Happy fasting.